ஸ்ரீ சாய்ராம் யூடியூப் நேர்களுக்கு வணக்கம் என்னுடைய சேனல் பேர் வந்து மாலாஷான் டிவைன் பிளீஸ் நான் நிறையா வந்து இந்த சேனலில் டிப்ஸ் நிறையா போட்டிருக்கேன் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது அதனால் யாருமே வந்து என்ன பிரச்சனை வந்தாலுமே கவலையே படாதீங்க எல்லாமே தீர்க்க முடியும் தவறான முடிவுக்கு போயிடாதீங்க உங்கள் வீட்டில் வந்து நல்லது கேட்டது சொல்கிறதுக்கு பெரியவங்க இல்லையேன்னு யோசிக்க வேண்டாம் ஒரு அம்மாவா சகோதரியா நான் உங்கள் வீட்டுக்கே வந்து யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வந்து உங்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான டிப்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன் நீங்கள் வந்து அதெல்லாம் உபயோகிச்சுக்கோங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு லைஃப்ல சக்சஸ் தான் இருக்கும் நீங்க வந்து எதுவுமே தவறான முடிவே எடுத்துடாதீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே நீங்க என் சேனல் பார்க்க சொல்லுங்க எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு எந்த பிரச்சனையை கண்டும் பயந்து ஓடிடாதீங்க ஓகேங்களா இது நீங்க வந்து கம்பல்சரி என் சேனல் பார்த்து நீங்க வந்து நல்லா டெவலப் ஆகணும் எதுக்குமே வந்து நீங்க பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது நம்பர் ஒன்னு நம்பர் ஒன் ஸ்டோன் எதுனாக்கா சிட்ரிக் உங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த சிற்றின் ஸ்டோன் வந்து பணத்தை அபரிதமா ஈர்த்துட்டு வரும் இந்த சிட்டிங் ஸ்டோன் வந்து கம்பல்சரி ஒத்தொத்தர்கிட்ட இருக்கும் இதை நான் எனர்ஜைஸ் பண்ணி ஒரு ஒரு ஸ்டோனையும் கொடுக்குறேன் அஞ்சு ஸ்டோனு இருக்கு அஞ்சு ஸ்டோன் வந்து நீங்கள் இனிஷியலாக வச்சா போதும் நயன் ஸ்டோன்ஸ் இருக்கு ஆக்சுவலாக ப்ராஸ்பரிட்டி ஸ்டோன்ஸு இந்த சிட்டின் ஸ்டோன் வைங்க சிட்டின் ஸ்டோன் வந்து எல்லாரோட பர்ஸ்லயும் வீட்லேயும் கம்பல்சரி இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பணத்தை ஈர்க்கிற சக்தி இதுக்கு இருக்கு இது வந்து இழுத்துட்டு வரும் உங்களுக்கு எங்க இருந்தாலும் இழுத்துட்டு வரும் அந்த தடை இல்லாமல் இழுத்துட்டு வந்துடும் அடுத்தது வந்து சன்ஸ்டோன் இந்த சன்ஸ்டோன் வந்து எப்பவுமே என்ன பண்ணணும்னா ஒரு ப இதில் வந்து பவுலில் வந்து இந்த ப பணம் வச்சுட்டு அதில் சன்ஸ்டோனை வச்சு சன்லைட் வர இடத்துல வச்சுடுங்க இது ஓப்பனாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லது இது வந்து சன் எனர்ஜியை இழுத்துட்டு வரும் உங்களுக்கு தெரியும் சூரியன் தான் வந்து எல்லா கோழையும் கண்ட்ரோல் பண்ணுறது ஸோ எனர்ஜி லெவலை இழுத்துட்டு வந்து இந்த சன்ஸ்டோன் மூலமாக நமக்கு வந்து எனர்ஜி கிடைக்கும் இந்த பணத்தோட எனர்ஜி தீய இதெல்லாம் நீக்கிடும் உங்களுக்கு பணம் வரத்துக்கான தடங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா அது எல்லாத்தையும் நீக்கிட்டு உங்களுக்கு சூப்பராக வந்து அந்த பணத்தை வந்து வரவழைக்கிறதுக்கான எல்லா வழியையும் இந்த சன்ஸ்டோன் வந்து பண்ணி கொடுப்போம் அடுத்தது வந்து டைகரை இதை வச்சு நீங்கள் மேஜிக்கெல்லாம் பண்ணலாம் எப்படின்னாக்க கையில் வச்சுட்டு இதை கையில் மூடி வச்சுட்டு இல்லை யாரோட யாருக்காவது பணம் வேணும்னு வச்சுக்கோங்க பையனுக்கு பணம் வேணும் கையில் அவன் ஃபோட்டோ வச்சு அது மேலே இதை வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய லக்ஷ்மி மந்திரமோ இல்லை வந்து நீங்கள் வேறு ஏதாவது முஸ்லீம் கிறிஸ்டியனாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள் கவுண்ட் கவுண்ட் கவுண்ட்டுன்னு சுவிட்ச் வேர்டு இருக்குது பார்த்தீங்களா அதை சொல்லலாம் ஏஞ்சல் நம்பர் சொல்லணும் ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த பணம் வரதுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்லாம் இருக்குது அது சொல்லலாம் இது மாதிரி இதை வச்சுட்டு நிறையா நீங்கள் மேஜிக் பண்ணலாம் இது கையில் வச்சுட்டு ஆனால் ஒன்னே ஒன்று ஒரு ஸ்டோனை வந்து ஒருத்தர் தொட்டு ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களோட எனர்ஜியும் அந்த ஸ்டோன் எனர்ஜியும் டிவைன் எனர்ஜியும் கனெக்ட் ஆகும் நீங்கள் வந்து வேற ஆள் வந்து அதை ஹேண்டில் பண்ணக்கூடாது அதனால நீங்கள் வந்து ஸ்டோன் வச்சுருக்கிறவங்க எப்பவுமே நெகட்டிவாக பேசாதீங்க நல்ல விதமாக நீங்கள் ஸ்டோனை வந்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க ஓகேங்களா அடுத்தது வந்து உங்களுக்கு கிரீன் அட்வென்சுரி இந்த கிரீன் அட்வென்சரின் வந்து உங்களுக்கு எல்லா விதத்திலேயுமே பண கஷ்டத்துலேருந்து உங்களை என்ன வித மாதிரியான கஷ்டத்தில் இருங்களேன் அதை அப்படியே மீட்டுட்டு வந்து உங்களை வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியோடு இருக்க வச்சிடும் அதாவது உங்களுக்கு உங்களுக்கு அந்த ஃப்ளோ வந்து கரெக்டாக இப்படியே அப்படியே இருக்கும் அப்படியே கரெக்டான லெவலில் போயிட்டே இருக்கும் ஏற்ற இறக்கங்கள்லாம் வராமல் மெயின்டைன் பண்ணுறதுக்கு தான் இந்த க்ரீன் அட்வென்சுரின் இது வைக்கணும் அடுத்தது வந்து உங்களுக்கு கிளியர் குவாட்ஸ் இந்த கிளியர் குவாட்ஸ் வந்து அத்தனை விதமான இது ரிமூவ் பண்ணிடுங்க உங்களுக்கு வந்து பணம்னா இல்ல திருமண தடையா இருக்கட்டும் இருக்கட்டும் எதுவா வேணாலும் இருக்கட்டும் இந்த வந்து வந்து பொழுது அத்தனை விதமான தடையும் தூள் தூளா ஆக்கிடும் அது தூள் தூளா ஆக்கிட்டு உங்களுக்கு அதை தீர்த்து வச்சுட்டு உங்களுக்கு நல்ல விதமான ஒரு முன்னேற்றத்தை எல்லா விஷயத்திலையுமே காமிக்கும் கிளியர் குவாட்ஸ் வந்து ஒரு ஆல்ரவுண்டர் அது அதை வச்சுட்டு நீங்க வந்து எந்த விதமான கோரிக்கையையும் நீங்க வைக்கலாம் இந்த அஞ்சு ஸ்டோனையும் வச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் ஆஃபீஸ் ரூம்லேயோ இல்லை வந்து உங்களுடைய இதுலேயோ வச்சு பாருங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு எல்லா விதத்தையிலையுமே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் வச்சு பாருங்க உங்களுக்கு எனர்ஜைஸ் பண்ண ஸ்டோன் வேணும்னாக்கா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நான் உங்கள் பேர் ராசி நட்சத்திரத்தை கொடுத்து நான் எனர்ஜைஸ் பண்ணி கொடுக்குறேன் நல்லா வந்து எல்லாருமே நல்லா இருங்க ஹாப்பியாக இருங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு ஹெர்பல் ப்ராடக்ட்ஸோ ஸ்பிரிச்சுவல் ப்ராடக்ட்ஸோ இன்னும் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் எது தேவையா இருந்தாலும் நீங்கள் என்ன காண்டக்ட் பண்ண வேண்டிய நம்பர் நைன் டூ ஃபோர் எயிட் ஜீரோ சிக்ஸ் டபுள் எயிட் டபுள் நைன் இன்னொரு நம்பர் நைன் ஃபைவ் ஃபோர் டபுள் டூ எயிட் செவன் எயிட் டபுள் நைன் நன்றி வணக்கம்